தயிர் பச்சடி. அவ்வளோதாங்க. Welcome to அம்மாவின் சமையல். இன்றைக்கி நாம் அம்மாவின் சமையலில் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே கொஞ்சம் எடுத்துன்னு இருக்கேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
என்ன பூண்டு இது யார் இங்க வச்சது? இங்க ஒரு பூண்டு இருக்குது. ஐயோ தெருக்கு.
கடாய் வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு.
ஐயோ ஐயோ, என்னம்மா இது பூண்டு பூண்டா இருக்குது?
இப்போ கொஞ்சமாக சீரகம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பூ, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுடலாம். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூனு. இதை வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு 2 பல்லு பூண்டு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை
இருமா.
போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். குண்டா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை போட்டோம். அப்புறம் பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போட்டிருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் திரும்புகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. அதையும் நல்லா கலக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது கழுவி வச்சிருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற நம்ம இஞ்சி பூண்டு கொத்தமல்லி எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம் இதுலேயே. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டு வேக வைக்கலாம். இப்போது சிக்கனு மசாலா எல்லாம் கலந்து நல்லா வெந்துன்னு இருக்குது.
நல்லா வாசனை இப்போ கும்மு கும்முன்னு வருது. நல்லா வெந்துன்னு இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். 4 கிளாஸ் ஊற்றியாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இதுலேயே வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதை அப்படியே புழிஞ்சிக்கலாம். வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போது கலந்து விட்டுடலாம். கலந்து மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போது சிக்கன் நல்லா வெந்து நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இப்போ இதில் சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா கழுவி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இது மேலே வெயிட் வச்சாச்சு. இப்போ அதுவே வேகட்டும். அவ்வளோதாங்க, நம்ம சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சிடலாம்.